அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் 17-08-2024 சனிக்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் 1ஆம் நாள், வளர்புறை துவாதசி திதி காலை 8:06 மணி வரை, பிறகு திரியோதசி. புராட்டம் நட்சத்திரம் பகல் 11:49 மணி வரை, பிறகு உத்திராட்டம். யோகம் சித்த யோகம். இன்று சனி மகா பிரதோஷம். நல்ல நேரம் 7:45 தொடக்கம் 8:45 வரை, பின்பு 4:45 தொடக்கம் 5:45 வரை. ராகு காலம் காலை 9 மணி தொடக்கம் 10:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 1:30 தொடக்கம் 3 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று கணக்கு வழக்குகளை பார்க்க, வாங்கிய கடனை திருப்பிக் கொடுக்க, கால்நடை வாங்க நன்று. இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சிவபெருமானை வணங்குங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.